ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்து வெளிவந்த கங்குவா படத்தினுடைய இரண்டாம் நாள் வசூலை பார்ப்போம். தமிழ்நாட்டில் கங்குவா படம் இரண்டாம் நாள் ஏழு கோடியே முப்பத்திரண்டு லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. கேரளாவில் கங்குவா படம் இரண்டாம் நாள் மூன்று கோடி ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. கர்நாடகாவில் இரண்டாம் நாள் ஒன்று கோடியே தொன்னூற்றைந்து லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் கங்குவா படம் இரண்டாம் நாள் நான்கு கோடியே எழுபத்தாறு லட்ச ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. நார்த் இந்தியாவில் கங்குவா படம் இரண்டாம் நாள் இரண்டு கோடியே பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. இந்தியா முழுவதும் கங்குவா படம் இரண்டாம் நாள் மட்டும் பதினைந்து கோடியே பதிமூன்று லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. உலகம் முழுவதும் கங்குவா இரண்டாம் நாள் முப்பத்தொன்று கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. இரண்டு நாளும் சேர்த்து உலகம் முழுவதும் அறுபது கோடியே இருபத்தொன்று லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது.